இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ஒரு அவசியமான ஒரு பதிவு. நம்ம பல பேருக்கு நெத்தியில இந்த விபூதி பூசக்கூடிய ஒரு பழக்கங்கள் இருக்கும். கோவிலாக இருக்கட்டும், ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், நம்முடைய வீட்டில் உள்ள சின்ன சின்ன பூஜைகள் இது எல்லாத்துலேயுமே நம்ம விபூதி, குங்குமம், இந்த சந்தனம், மஞ்சள் இது மாதிரியான மங்கள பொருட்கள் நம்ம டெய்லி வச்சுக்கிற பழக்கங்கள் இருக்கு. அப்படி நம்ம நெத்தியில விபூதி வைக்கிறப்ப தெரியாமல் கூட இந்த ஒரு தவறுகள் செய்யக்கூடாதுன்னு ஒரு ஆன்மீகம் சொல்லுதுங்க. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ பதிவை பார்க்கலாம். மனுஷ உடம்புல ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாகம் என்னன்னு கேட்டீங்கன்னா நெற்றி தான். ஏன்னா அது வழியாக தான் அதிக சக்தி வெளிப்படுவதோடு இயற்கையோட மற்ற சக்தி அம்சங்களை தனக்குள் ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வர்ம பகுதியாகவும் அது இருக்கு. சூரிய கதிர்களோட அந்த சக்தி அலைகளை எல்லாமே ஈர்த்து நெற்றி வழியாக கடத்துகின்ற வேலையை திருநீறு நன்றாகவே செய்யும். அதனாலதான் நெத்தியில வந்து நம்ம திருநீறு பூசணுங்கிறது வந்து ரொம்ப நம்ம ஆன்மீக ரீதியா நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா சயின்டிபிக் ரீதியாகவும் இதற்கான இந்த காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த விபூதி வந்து நம்ம நெத்தியில பூசுகின்ற உண்மையான ஒரு ஆன்மீக விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடாண்ட மன்னனும் நூல் பழக்கற்ற பண்டிதரும் கடைசியில் பிடி சாம்பல் ஆவார்கள். அதாவது நம்ம பிறக்கிறப்ப நம்மளுடைய கைகளில் நம்ம எதையுமே கொண்டு வர்றதில்லை. அதே மாதிரி நம்ம போகிறப்பையும் இதே மாதிரி சாம்பலாகி தான் போய்விட போகிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நமக்குள்ள இந்த திருநீரானது விதைத்து கொண்டே இருக்குதுங்க. அப்படிப்பட்ட மிகுந்த அற்புதமான ஒரு திருநீரால வந்து நமக்கு பலவித நன்மைகள் இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த திருநீரை வந்து நெத்தியில வந்து நிறைய பேர் வந்து பூசிக்கின்ற பழக்கங்கள் இருக்கும். நிறைய பேர் டெய்லி நம்ம சுவாமி ரூம்ல இருந்து எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அந்த திருநீரை நம்ம பூசிட்டு தான் வெளியில போகின்ற பழக்கங்களே இருக்கும். அந்த திருநீரை வந்து நம்ம நெத்தியில பண்றப்ப நம்ம நிறைய பேருக்கு வந்து அந்த தலைவலி, தலைபாரம் இது மாதிரிலாம் இருக்கு பாத்தீங்களா. அந்த தலை சம்பந்தப்பட்ட அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கெட்ட நீரை வந்து இழுத்துட்டு நம்முடைய தலைபாரமானது அதை குறைப்பதற்கு வந்து நம்ம அது வந்து உபயோகமாகுது. அதே மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு மன உளைச்சலாக இருக்கட்டும், மன இறுக்கமாக இருக்கட்டும், ஒரு அவநம்பிக்கை, இது மாதிரியெல்லாம் விஷயங்கள் எல்லாம் போய் நமக்குள்ள ஒரு சக்தி கிடைத்ததற்கான ஒரு பலன் வந்து இந்த விபூதி வச்சுக்கிறதுனால நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம ஈசனுடைய அருள் வச்சிருக்கக்கூடிய இந்த விபூதி வந்து இருக்கிற இடத்துல வந்து நிச்சயமாக எந்தவித துஷ்ட சக்தியுமே நுழையாதுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு விபூதியை நம்முடைய நெற்றியில பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை அழித்து இறை அருளை பதிக்கும் தன்மை இந்த திருநீருக்கு இருப்பதாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த விபூதி வந்து நெற்றியில எப்படி எடுத்து பூசணும் அப்படின்னு சில சம்பிரதாயங்கள் இருக்கு. நம்முடைய ஆள்காட்டி விரல்ல நம்ம விபூதி நம்ம அணிஞ்சுக்கிட்டோம்னா அது முற்றிலும் அப்படி செய்யவே கூடாதான். ஏன்னா அந்த விரல் கொண்டு நம்ம விபூதி பூசுறதுனால பொருள் இழப்பு நமக்கு உண்டாகும். அதே மாதிரி நம்முடைய விரல்ல நடு விரலை கொண்டும் நம்ம வந்து எடுத்து விபூதி பூசக்கூடாது. நிறைய பேர் கோவிலையும் நம்ம பார்த்துருப்போம், டக்குன்னு அந்த நடு விரல் எடுத்து இப்படி பூசுவாங்க. ஆனா அந்த ஒரு தவறை நீங்க பண்ணவே பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி நம்ம நெத்தியில இட்டுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் ஏற்படும். அப்படி இந்த விபூதியை வந்து அணிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எந்த விரல் தான் நமக்கு ரொம்ப சிறப்பானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோதிர விரல் தான் ரொம்ப ரொம்ப சரியான ஒரு விஷயம். ஏன்னா மோதிர விரலால விபூதியை தொட்டு நம்ம அணிஞ்சுக்கு அணிஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில நல்லபடியாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அந்த சுண்டு விரல்லையும் நம்ம வந்து எடுத்து நம்ம பூசிக்க கூடாது. ஏன்னா அந்த சுண்டு விரல் நம்ம பூசிக்கிட்டோம்னா நமக்கு கிரக தோஷங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மோதிர விரலும் இந்த கட்டை விரலும் இந்த ரெண்டு விரலால சேர்த்து கொஞ்சோண்டு விபூதி எடுத்து மோதிர விரலில் மட்டும் எடுத்து நெத்தியில நீங்க வந்து விபூதி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகமே நம்முடைய வசப்படும். நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே கண்டிப்பாக நல்லபடியாக ஒரு வெற்றி கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமா இருக்கு. அதே நேரம் நிறைய பேருக்கு வந்து விபூதியை வந்து இப்படி பட்டை மாதிரி போட்டுக்குவாங்க. அதாவது நம்முடைய கட்டை விரலை மட்டும் தவிர்த்துட்டு இந்த நான்கு விரல் சேர்த்து நெத்தியில வந்து நம்ம பட்டையை இந்த விபூதி போட்டுக்கிட்டோம்னா அது நம்முடைய கும்பிட அந்த தெய்வத்தை வந்து இறைவனை வந்து சீக்கிரமா நம்ம மனக்கண்ணால பார்க்க போறோங்கிறதோட அறிகுறி தான் இந்த நான்கு விரலால வச்சு இந்த பட்டை போடுறதுக்கான ஒரு தத்துவம். நீங்க அந்த முறையிலையும் நம்ம வந்து இந்த மாதிரி விபூதியை நம்ம பூசிக்கலாம். இத்தகைய தெய்வீக அருள் கொண்ட இந்த விபூதியை நம்ம எக்காரணம் கொண்டும் கீழே சிந்தக்கூடாது. கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த விபூதி வந்து நம்ம நெத்தியில பூசிட்டு நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் கோவிலோட செவுத்துல தேய்க்கிறது, கோவிலே அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஓரமான ஒரு இடத்துல அப்படியே கொட்டி வைக்கிறது குப்பை மாதிரி, அது மாதிரியான ஒரு விஷயங்கள் எக்காரணம் கொண்டும் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம வந்து அதை வந்து ஒரு இலையில மடிச்சு நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம். இல்லாட்டி தெரிந்தவங்க யாருக்காச்சும் வந்து கோவிலில் கொடுக்கக்கூடிய இந்த பிரசாதத்தை மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். இந்த திருநீரானது நம்ம வைக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குங்க. இந்த திருநீரை நிறைய பேர் புருவத்துடைய இந்த மத்தியில வச்சுக்குவாங்க. அப்படின்னா வாழ்வோட ஞானத்தை வந்து ஈர்த்து கொள்வதற்காக நம்ம அந்த இடத்துல வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து கழுத்துக்கும் இந்த கழுத்துடைய அந்த ஒரு பாகத்துல வச்சுக்குவாங்க. அதாவது தொண்டைக்குழி. அந்த தொண்டைக்குழியை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்முடைய சக்தியானது அதிகரித்து நமக்கு நல்லபடியாக அந்த ஒரு ஆற்றல் கிடைக்கும் ஒரு ஐதீகம். நிறைய பேர் நெஞ்சு கூட்டுல வந்து இப்படி பூசிக்குவாங்க. அப்படி நெஞ்சு கூட்டோட மையப்பகுதியில வந்து விபூதி போட்டுக்கிட்டோம்னா தெய்வீக அன்பை பெறலாம். இப்படி ஒவ்வொரு பாகத்துக்கும் விபூதிக்கு ஒவ்வொரு ஒரு பலன்கள் இருக்கு. இவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விபூதியை நான் நான் நீங்கள் வந்து கோவில்லையோ சரி வீட்லேயும் சரி நீங்கள் உபயோகப்படுத்தும் போது எப்பொழுதுமே உங்களுடைய மோதிர விரல் தான், அந்த மோதிர விரலால் எடுத்து நம்ம நெத்தியில விபூதி பூசிக்கிட்டது தான் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா நம்ம உடம்புல வந்து ரொம்ப ஒரு பவித்திரமான ஒரு பாகம்ங்கிறது இந்த ஒரு மோதிர விரல். அதனால ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூக்ஷ்மம் வந்து இந்த ஒரு மோதிர விரல்ல இருக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால எப்ப எந்த இடத்துல நீங்க விபூதி பூசினாலும் இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய மோதிர விரலை எடுத்து பூசிக்கோங்க. நிச்சயமாக வாழ்க்கையில நல்லதொரு உன்னதமான ஒரு நிலைமையும் நம்ம வெற்றியையும் கண்டிப்பாக அடையலாம்.